அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். நெல்லை சீமை என்கிற தலைப்பிலான இணைய வழி கருத்தரங்கத்தின் இன்றைய நிகழ்வில் நம்மோடு உரையாற்றவிருப்பவர் திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் ஆங்கிலத்துறையின் உதவி பேராசிரியர் திருமதி ரா. சண்முக சுந்தரி அவர்கள். நெல்லை சீமையின் பாரம்பரிய விழாக்களும் சடங்குகளும் என்கிற தலைப்பில் தன்னுடைய உரைவினை இன்று நிகழ்த்தவிருக்கிறார்கள். நிகழ்வின் இறுதியில் பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி அனுப்பி மின் சான்றிதழ் பெற்றுக்கொள்வோம். வாருங்கள், நிகழ்விற்குள் செல்வோம்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். எனது பெயர் சண்முகசுந்தரி ராஜசேகரன். கடந்த சில நாட்களா நம்ம இந்த இணையவழி கருத்தரங்குல நெல்லை சீமையினுடைய வரலாறு, அதனுடைய சிறப்பு, அதனுடைய பாரம்பரியம், அதுல இருக்கக்கூடிய சிறந்த எழுத்தாளர்கள்னு நிறைய பேரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நெல்லை சீமையின் பாரம்பரிய விழாக்கள் மற்றும் சடங்குகள். தமிழ்நாட்டுல அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பகுதியா நமது நெல்லை கருதப்படுது. இது மிக பழமையான வரலாறு கொண்டதாகவும், பாண்டிய மன்னரின் ஆட்சியின் கீழ் மிக முக்கியமான பகுதியாக இருந்ததாகவும், அந்த காலகட்டத்துல இங்க மூன்று மிக முக்கிய கோயில்கள் அமைத்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் உள்ளன. அவை வெட்டுவான் கோயில், கழுகுமலை முருகன் கோயில் மற்றும் கழுகுமலை சமணர் படுக்கைகள் எனவும், இவை அனைத்தும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது எனவும், மேலும் பாண்டிய மன்னர்களால் எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும் வரலாற்று குறிப்புகள் உள்ளன. அழகிய சிற்பங்களை கொண்ட இக்கோயில் முழுவதுமாக முடிக்கப்படவில்லை எனவும், பிற்காலத்தில் ஒரே ஒரு விநாயகர் சிலையை கொண்டு இக்கோவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்படுவதாகவும் வரலாற்று குறிப்புகள் உள்ளன. இது மட்டுமின்றி நாயக்கர்கள், மராத்தியர்கள் மற்றும் பிரிட்டிஷ் காலப்பகுதிகளிலும் இது ஒரு முக்கிய ஆட்சி பகுதியாக விளங்கியதாகவும், மேலும் நமது தாமிரபரணி நதிக்கரை அமைந்துள்ள பகுதிகளில் விவசாயம் மற்றும் வணிகத்திற்காக பெயர் பெற்றதாகவும் திகழ்கிறது. நமது நெல்லையில உள்ள கோயில்களின் சிறப்புன்னு பார்க்கும்போது அதன் கட்டிடக்கலை முதற்கொண்டு அங்க இருக்கக்கூடிய தெய்வ சிலை வரைக்கும் ஆழ்ந்த ஆன்மீக மரபுகளை கொண்டுள்ளது. இதற்கு சிறந்த உதாரணமாக நமது திருநெல்வேலிக்கு பெயர் காரணமாக திகழும் நெல்லையப்பர் கோயில். இது மிக பழமையான சிவன் கோயில் என்றும் இங்கு இருக்கக்கூடிய மணிமண்டபம் மற்றும் அருணகிரிநாதர் அரங்கம் முதற்கொண்டு சிறப்பா திகழுது. இங்க இருக்கக்கூடிய தூண்கள்ல யாளி, பல்லவர் கால சிம்மம், மிருக சிற்பங்கள் போன்றவை காணப்படுது. மேலும் தொங்கல் மணிகள், நடனமாடும் உருவங்கள், தேவதைகள், நாகவீச்சு வடிவங்கள் போன்ற பல சிற்ப வேலைப்பாடுகள் காணப்படுது. நெல்லையப்பர் கோயில் ஒரு அரண்மனை மாதிரியான கட்டமைப்பை கொண்டதா திகழ்து. கட்டிடக்கலையின் சிறப்பு என பார்க்கும்போது பாண்டியர், சோழர், நாயக்கர், மறவர் கால கட்டிட அமைப்புகளின் கலவையா திகழ்கிறது. இங்குள்ள கோயில்கள், கோட்டைகள், மாடகங்கள், நீர்த்தொட்டிகள் போன்றவை நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளுடனும் அபூர்வமான கலைநயமும் கொண்டவையாக திகழ்து. இது மட்டுமல்லாமல் நம் பண்பாடு, கலாச்சாரம் என அனைத்தையும் வெளிப்படுத்தக்கூடியதாக கட்டிடக்கலை அமைந்துள்ளது. இதோடு நாம் பின்பற்றக்கூடிய சடங்குகள், உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் இயற்கை வளங்களாலும் புகழ்பெற்று தனித்துவமாக திகழ்கிறோம்.
தமிழ் மாதங்களான சித்திரை முதல் பங்குனி வரையான மாதம் பனிரெண்டும் விழா கொண்டாடக்கூடிய சிறப்பு நமது நெல்லையை சேரும். தை மாதம் தொடங்கி தைப்பூசம், மாசி மகம். இந்த மாசி மகத்துல தாமிரபரணி நதிக்கரையில தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெறும். பங்குனி உத்திரம் நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளின் திருக்கல்யாணம். இதைத் தொடர்ந்து தெப்ப உற்சவம் நடைபெறும். சித்திரை மாதம் பிரம்ம உற்சவம். இந்த பிரம்ம உற்சவத்துல பத்து நாட்கள் திருவிழா மாதிரி கொண்டாடப்படும். இந்த பத்து நாள் திருவிழாலையும் நந்தி வாகன சேவை தான் முழு முதலா பேசப்படும். வைகாசி மாதம் விசாகம். வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறும். ஆனி உத்திரம் நடராஜருக்கு உகந்ததாகவும் அன்னைக்கு நடராஜருடைய சிறப்பை போற்றுவிக்கும்படியான அபிஷேகமும் ஆராதனையும் நிகழும். ஸ்ரீ நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவிலின் திருவிழாவான ஆவணி முளைப்பாரி உற்சவம். இது மிக பெரிய அளவுல பேசக்கூடிய தேர் உற்சவமாகும். ஆடி மாதம் பெண்களுக்கு மிக உகந்த மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்துல ஆடி பூரம், ஆடி பெருக்கு விழா, ஆடி தேரோட்டம்னு மிக விமர்சையா கொண்டாடுறாங்க. இந்த ஆடி தேரோட்டத்திற்கு பிறகு சந்தனக்கூடு உற்சவம் நடைபெறுது. அதுக்கப்புறம் ஆவணி மூல விரதம்ல பெண்கள் நோம்பிருந்து தன்னுடைய திருமண வாழ்வு சிறக்க வழிபடும் ஒரு முக்கிய வழக்கமும் செயல்பட்டு வருது. புரட்டாசி மாதம் நவராத்திரி திருவிழாவின் போது ஒன்பது நாட்கள் நடைபெறுது. இந்த ஒன்பது நாட்கள்லயும் மூன்று நாட்கள் மூன்று நாட்களாக பிரித்து பெண்களுக்கான சிறப்பான கல்வி, செல்வம், வீரம் என அனைத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பெண் தெய்வத்தை முன்னிறுத்தி கொண்டாடக்கூடியதா திகழ்து. ஐப்பசி மாதம் ஐப்பசி அன்னாபிஷேகம் சிறப்பாக சிவனுக்கு அன்னம் கொண்ட அபிஷேகம் செய்யப்படுது. கார்த்திகை மாதம் தன்னுடைய வீட்டுல மட்டும் இல்லாம கோயில்களிலும் ஆயிரக்கணக்கான விளக்குகள் ஏற்றப்பட்டு கோபுரத்தில் மகா தீபமும் ஏற்றப்பட்டு கொண்டாடப்படுது. மார்கழி மாதம் திருவாதிரை திருவிழாவின் போது நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு திருப்பெண்பாவை பாடல்கள் பாடி சிறப்பு பூஜை செய்யறாங்க. அதே சமயம் அதே மாதத்துல பெருமாள் சன்னதியிலும் திருப்பாவை பாடல்கள் பாடி வழிபாடு செய்வது நமது பாரம்பரியமா திகழ்கிறது. நமது நெல்லை சீமையினுடைய சிறப்பு, பாரம்பரியம், சடங்கு, விழாக்கள்னு பேசும்போது அது எல்லாத்துக்கும் கதாநாயகனாக திகழக்கூடிய தாய்மாமன் உறவு பற்றி தான் பார்க்கிறோம். இந்த தாய்மாமன் உறவு மிகுந்த மரியாதையுடனும் பாரம்பரிய முறையில் பேணப்படுகிறது. இது ஒரு குடும்ப ஒற்றுமை, நம்பிக்கை, ஆதரவு மற்றும் மரபுகளால் கட்டுப்படுத்தப்பட்ட உறவாகவும் கருதப்படுது. தாய்மாமன் உறவு இருமுகப்பட்ட உறவு எனப்படுது. ஒரு பக்கம் ரொம்ப நெருக்கமானதாகவும் மறுபக்கம் மிகுந்த மரியாதையுடனும் நடத்தப்படுது.
ஒரு குழந்தைக்கு மாமன் இரண்டாவது தந்தை போல கருதப்படுகிறான். திருமணம், குழந்தை பெயரிடல், கல்வி, பணி என எல்லா விதத்திலும் அவனுடைய உரிமையை அவன் காட்டுறாங்க. ஒரு உறவு முறைக்கு அடித்தளமாக ஒரு பெண் தனது கருவை சுமக்கும் போதே கற்பாரிசி சடங்கு மூலம் அந்த குழந்தையின் மீதான தனது உரிமையை நிலைநாட்டுகிறான். கற்பாசி சடங்கு என்பது கர்ப்பிணி பெண்களுக்கு செய்யப்படும் ஒரு பாரம்பரிய முறையாக உள்ளது. இது பெண்களின் ஆரோக்கியத்திற்கும் குழந்தையின் நல்ல வளர்ச்சிக்கும் செய்யப்படும் ஒரு ஆசீர்வாத சடங்காக பார்க்கப்படுது. இந்த கற்பரிசி சடங்கு பண்டைய தமிழ் சமூகத்தில் இருந்து தோன்றியது. ஒரு கருப்பு செவல் பூஜை தாய்மையின் பராமரிப்பு மற்றும் பாசத்திற்கான அடையாளமாக கொண்டாடப்பட்டது. சங்க காலத்திலும் பெண்களின் கர்ப்பகால பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்திற்காக இந்த சடங்கு நடைபெற்றுள்ளது. கற்பு என்பது கர்ப்பத்தையும் அரிசி என்பது நல்ல வாழ்வுக்கான உணவையும் குறிக்கிறது. பொதுவாக கர்ப்பிணி பெண்களுக்கு ஆரோக்கியமான உணவளிக்கவும் மனதிற்கும் உடலுக்கும் நல்ல சக்தி சேர்க்கவும் செய்யப்படும் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வாக இது அனுசரிக்கப்படுகிறது. பொதுவாக இச்சடங்கு கர்ப்பிணி பெண்களுக்கு ஏழாம் மாதம் அல்லது ஒன்பதாம் மாதத்தில் நடத்தப்படும். கர்ப்பத்தின் முக்கியமான கட்டத்திற்கு பிறகு குழந்தை நன்றாக வளர மூத்த குடும்ப உறுப்பினர்கள் இந்த வழிபாட்டை நடத்துவார்கள். இச்சடங்கின் போது கர்ப்பிணி பெண் தாய் வீட்டு சீரணிந்து நெய் தீபம் ஏற்றி தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பின் அப்பெண்ணுக்கு பச்சரிசியினாலான உணவு வகைகள், பழங்கள், இனிப்பு மற்றும் மாவிளக்கு வழங்குவர். இது அப்பெண்ணிற்கு மன தைரியத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய நிகழ்வாக திகழ்கிறது. இது பெண்களுக்கு மட்டுமின்றி மகளிர் ஒருமைப்பாட்டையும் உறவு முறைகளையும் வலுப்படுத்தும் ஒரு நிகழ்வாகவும் அமைகிறது. பழங்காலத்தில் இந்த சடங்கை கிராம ஊர்ச்சாவடியில் பெருமளவில் கொண்டாடப்படுவதும் இருந்தது. கர்ப்பிணி பெண்கள் தாய்மையின் ஆனந்தத்தையும் சமூக உறவுகளின் மகிழ்ச்சியையும் அனுபவிக்க இந்த சடங்கு வழிவகுக்கும். கர்ப்பரிசி சடங்கு என்பது தமிழர் பாரம்பரியத்தில் ஒரு மகத்தான குடும்ப மரபு. இது ஒரு பெண்ணின் கர்ப்பகால பாதுகாப்பை உறுதி செய்வதோடு குடும்ப உறவுகளை வலுப்படுத்தவும் உதவுகிறது. இன்று தமிழகத்தின் தெற்கு பகு தெற்கு பகுதிகளில் குறிப்பாக நெல்லை சீமை, மதுரை, திருச்சி, சிவகங்கை போன்ற பகுதிகளில் உள்ள பல கிராமங்களிலும் இந்த சடங்கு ஆர்வத்துடன் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் தாய் வீட்டுக்கரம் எனப்படும் உறவு நிலை நெல்லை சீமையில் மிகுந்த மணி மதிப்புடனும் பாரம்பரிய ஒழுங்குடனும் பேணப்படும் ஒரு மரியாதைக்குரிய உறவு முறையாக கருதப்படுகிறது. சங்க இலக்கியங்களிலும் பழமையான தமிழ் நூல்களிலும் தாய்மாமன் உறவை மிகுந்த மரியாதையுடன் குறிப்பிடுகின்றன. சிலப்பதிகாரம், குறுந்தொகை, நற்றிணை போன்ற நூல்களில் மாமனின் ஆதரவை கூறும் பல பகுதி உள்ளன. தாய்மாமன் உறவு குடும்ப உறவுகளின் அடித்தளமாகவும் நம்பிக்கையான உறவாகவும் பார்க்கப்படுகிறது. இது நம் தமிழ் பண்பாட்டின் பெருமையை வெளிப்படுத்தும் ஒரு உறவு முறையாக இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு சிறப்புடன் திகழும் அனைத்து தாய்மாமாவிற்கும் மற்றும் எனது தாயுமானவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகிறேன்.
நெல்லைச்சீமையின் பாரம்பரிய விழாக்கள் மக்களின் ஒருமைப்பாட்டையும் சமுதாய உறவினையும் உறுதி செய்யும் விதமாக செயல்படுகின்றன. இவற்றின் மூலம் பாரம்பரியமான நமது நம்பிக்கைகள், வழக்கங்கள் மற்றும் கலைகள் என அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகின்றன. காலத்திற்கேற்ப மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இவ்விழாக்கள் எம் பாரம்பரியத்தின் உயிராக இருந்து நமது மரபு, பண்பாடு மற்றும் அடையாளத்தை பாதுகாத்து வருகின்றன. எனக்கு இந்த வாய்ப்பினை நல்கிய எனது கல்லூரி முதல்வருக்கும் எனது தமிழ்துறை பேராசிரியர்களுக்கும் மேலும் விருட்சம் சேனலுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குவதுடன் அடுத்த ஒரு புத பதிவில் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.